Hi everyone, welcome back to my channel. கிச்சனில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியான மெத்தடில் நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரே ஒரு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். மஞ்சள் வாழைப்பழம் அப்படி இல்லைன்னா செவ்வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. நான் ஒரே ஒரு மஞ்சள் வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு துருவின நட்ஸு சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட், பம்கின் சீட்ஸ் இது எல்லாத்தையுமே துருவிட்டு சேர்த்துருக்கிறேன். உங்ககிட்ட எந்த நட்ஸ் அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுதான் சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை, இருக்கிறத நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு துருவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு துருவின நல்ல ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு வெள்ளை எள் அப்படி இல்லைன்னா கருப்பு எள் சேர்த்துக்கோங்க. நான் வெள்ளை எள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப வறுத்துற வேண்டாம், லைட்டாக வந்து சூடாகிற அளவுக்கு வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. இதில் எக்ஸ்ட்ராவாக வாட்டர் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. நம்ம வாழைப்பழம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோடு சேர்த்து பிசையும் போதே நமக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரியே பிசைஞ்சுக்கோங்க, ரொம்ப டைட்டாக பிசைய தேவையில்லை. இதை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ரெஸ்ட் கொடுத்துடலாம். பத்து நிமிஷம் கழித்து மறுபடியும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி பிசையும் போது மாவு கொஞ்சம் டைட்டு கொடுத்தா மாதிரி இருக்கும். இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற அரிசி மாவு, ராகி மாவு ரெண்டுத்தையும் வறுத்துட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க, ஹாட் வாட்டர்லாம் எதுவும் தேவையில்லை. நார்மல் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓரளவுக்கு திக்கான பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கெட்டிமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஒரேடியாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணியான மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு திக்கான பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்பூனில் எடுத்து ஊற்றி பார்க்கும்போது இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதே போல் நீங்கள் கரெக்டாக தான் மிக்ஸ் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணுறதுக்கு ஸ்பூனை வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு திருப்பி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு கோடு போல் வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கணும். அதாவது அந்த ஸ்பூனில் வந்து நல்லா ஒட்டினா போல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஏதாவது ஒரு மோல்டு அப்படி இல்லைனா அகலமான பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அரிசி மாவில் ஹாஃப் ஆஃப் the போர்ஷனை அப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றி விடுங்க. மொத்தமாக அப்படியே ஊற்றிட வேண்டாம், நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால ஒரே இடத்துல அப்படியே ஸ்டிக்கி ஆயிரும். ஸோ அதனால் ஸ்பூன் எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் ஹாஃப் ஆஃப் the portion தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை அப்படியே நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா இட்லி பிளேட்டை இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோல்டோ இல்லைனா பிளேட்டோ உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. வெளியில் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. இதை வெளியில் எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆற விட்டுட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்துடும். இப்போ இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா பூரணம், அதை வந்து இந்த மாதிரி மேலால் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. மொத்தமாக வச்சிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லா பக்கமும் வச்சு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு கையால் நல்லா வச்சு அழுத்தி விடுங்க. இந்த பூரண மாவு நீங்கள் ரெடி பண்ணும்போது ரொம்ப டைட்டாக போட்டு பிசைஞ்சிராமல் கொஞ்சம் லூஸாக ரெடி பண்ணால் தான் இந்த மாதிரி வச்சு தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் சேர்க்குற அந்த வாழைப்பழமே கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா வாட்டர் எதுவுமே சேர்க்காம அதுலேயே மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா லூஸான கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துடலாம். தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த பக்கமும் கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் எல்லா பக்கமும் ஃபுல்லாக கவர் ஆகுற அளவுக்கு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி கையால் ஃபஸ்ட்டு நல்லா அழுத்தி தட்டி விடுங்க. எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்டில் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ராவும் வராது, கம்மியாகவும் இருக்காது. இப்போது ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்பூன் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா எல்லாமே ஒரே ஷேப்பில் வந்துடும். இப்போ மீதி இருக்கிற அரிசி மாவை ஃபுல்லாகவே மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றி விடுங்க. நம்ம ரெடி பண்ண அரிசி மாவில் ஹாஃப் ஆஃப் the போர்ஷனை கீழே ஒரு லேயர் மாதிரி ரெடி பண்ணோம் இல்லையா, இப்போ மேலே ஒரு லேயர் மாதிரி நம்ம ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றி விடுங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாத மாதிரி எல்லா இடத்துலையுமே நல்லா ஊற்றி விட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஒரே இடத்துல ஊற்றிட்டோம் அப்படின்னா ஸ்டிக்கி ஆகிடும். ஸோ எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்பூன் வச்சு ஊற்றி விடுங்க. இப்போ மேலால் கொஞ்சமாக கார்னிஷ் பண்ணுறதுக்காக வெள்ளை எள் யூஸ் பண்ணியிருக்கிறேன். வெள்ளை எள்ளுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ரெண்டு ஸ்பூன் நெய்யை மேலால் ஊற்றி விட்டுக்கலாம். நெய் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். மறுபடியும் இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. இருபது நிமிஷத்துக்கு கம்மியாக வேக வச்சா மாவு சரியாக வேகாது. அதிகமான டைம் வேக வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டான மாதிரி ஆகிடும். டுவெண்ட்டி மினிட்ஸ் கரெக்டாக ஸ்டீம் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். வெளியில் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறமா நைஃப் யூஸ் பண்ணி சைட்ஸ் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு லூஸ் பண்ணிவிட்டு பிளேட் யூஸ் பண்ணி ஃப்ளிப் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக திருப்பி எடுத்துடலாம். லைட்டாக டேப் பண்ணாலே போதும், ரொம்ப ஈஸியாக டிமோல் பண்ணிடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு லேயர் மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடியே நெய் தடவிட்டு ஊற்றுனீங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். விருப்பப்படுற ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண போகிறேன். ஓரளவுக்கு ஆறுனதுமே கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ்லேயும் ஒவ்வொரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபியும் கூட.
கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் செஞ்சு கொடுக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஈவன் நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட பேக் பண்ணி சென்ட் பண்ணலாம். அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ராகி மாவு சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. ரொம்ப அனிமிக்காக இருக்காங்க, ரத்தமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ராகி மாவு கூடவே நட்ஸ் அண்ட் பனானாலாம் சேர்த்து ஸ்வீட்டாக பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக கிட்ஸ் எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸுக்கு எப்பயும் ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதே சமயத்தில் ஹெல்த்தியாக ஏதாவது ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஈவினிங்.
டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபிக்கு டீ காஃபியோட சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்க்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Keep வாட்சிங்.